வணக்கம் மக்களே, நான் உங்களுக்கு தூத்துக்குடி மீனவர் பொண்ணு. இன்றைக்கி இந்த பிள்ளை என்ன குழம்பு வைக்க போகுதுன்னு தானே பார்க்குறீங்க. இன்றைக்கி வந்துட்டு சூரை மீன் மக்களே, சூப்பராக இருக்கும் சூரை மீன். அது ரெண்டு மீன் பார்த்தீங்களா, நல்லா பெரிய மீனாக இருக்குல்ல. ஒரு மீனை வந்துட்டு குழம்பு வைக்க போகிறேன், ஒரு மீனை வந்துட்டு பொரிக்க போகிறேன் மக்களே. வாங்க, நான் வந்துட்டு வதக்கிலாம் வைக்கல, நான் வந்துட்டு எங்கள் ஊர் ஸ்டைல்லையே நான் வைக்க போகிறேன் மக்களே. சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி வச்சாதான் சூரை மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் மக்களே. ஃபஸ்ட்டு வந்துட்டு வெட்டிக்கிறேன், வெட்டி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன் மக்களே.
மீனை வந்துட்டு வெட்ட போகிற மக்களே பாருங்கள். இந்த மீன் கடற்கரையில் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஆயரூபா சொல்லியிருப்பாங்க. இது வந்துட்டு போட்டில் வந்ததை எடுத்துகிட்டு வந்தோம்.
ஏ எங்கிட்டு போ,
சித்தப்பா போட்டில் உள்ளது மக்களே. இது பார்த்தீங்களா, சிவப்பு கலரில் இருக்கா, அப்படியே உயிராக இருக்குது. அந்த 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 பூ வந்துட்டு அப்படியே சிவப்பு கலரில் இருந்துச்சுன்னா வந்துட்டு அது உயிர். ஒரு மாதிரி வந்துட்டு வெள்ளை கலர் மாதிரி ஆயிட்டு அப்படின்னா வந்துட்டு அது வந்துட்டு கெட்டு போயிட்டு அப்படிங்கிறது.
அண்டு போ,
நீ எத்தனைமா வாங்கிட்டு பெரிய மீனா?
வெளியே போ.
அவ்வளோதான் மக்களே. மீனை வந்துட்டு நான் வெட்டிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. நான் வந்துட்டு வெட்டி கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மீன் வந்துட்டு கழுவ கழுவ ரத்தம் வந்த மணிக்கு தான் இருக்கும். இந்த மீன் நல்லா ரத்தமாக இருக்கும். குழம்ப கூட்ட போகிற மக்களே. கூட்டி தான் வைக்க போகிறேன், வதக்கி வைக்கல. எங்கள் ஊரில் வந்துட்டு இப்படி கூட்டி தான் மக்களே வைப்போம். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா வந்துட்டு இந்த கூட்டி வைக்கிற குழம்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடலாம், சூப்பராக இருக்கும் அந்த ஃப்ளேவரு.
அப்புறம் புளியை வந்துட்டு ஊற வச்சுருந்த மக்களே, அதை அப்படியே கரைச்சி ஊற்றிக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்துட்டு புளி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், காரம் அதிகமாக இருக்கணும் மக்களே. காரம் கொஞ்சம் நிறையா வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். தக்காளியை கீறி போட்டாலும் சரி தான், அப்படி ரெண்டாக உடச்சி போட்டாலும் சரி தான். எப்படினாலும் கொதிக்கும் போது காரம் இறங்க தான் செய்யும். அந்த மிளகா ஃப்ளேவர் வந்துட்டு கூட்டி வைக்கிற குழம்புல சூப்பராக இருக்கும் மக்களே. அப்புறம் மசாலா பொடி போட்டுக்கிறேன். நீங்கள் எந்த மசாலா யூஸ் பண்ணுவீங்களோ அதையே நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் தேங்காய் தேங்காய் வந்துட்டு கொஞ்சம் நிறையாவே தான் மக்களே கூட்டி வைக்கிற குழம்புக்கு வைப்போம். ஒரு அரை மிக்சி ஜார் இருந்துச்சு, அதில் என்னது போட்டு அரைச்சிருக்கேன்னா வெங்காயம் மட்டும் போட்டு அரைப்போம் மக்களே. வெங்காயம் மட்டும் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்படி கூட்டி வைக்கிற குழம்பா இருந்தால் என்ன தக்காளி மிளகாவை புழிஞ்சு விட்ருவோம். வெங்காயம் போட மாட்டோம் மக்களே, வதக்கும் போது தான் வெங்காயம் போடுவோம். கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிற வேண்டியதான். நான் மிக்சி ஜாரை கழுவியே வந்துட்டு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கொதிக்கும் போது கட்டியாக வந்துடும். மீனை வந்துட்டு கொதிச்சதுக்கு அப்புறம்லாம் போட வேணாம் மக்களே, அப்படியே போட்டுக்கிற வேண்டியதான். குழம்பு கூட்டும் போது எந்த கலரில் இருக்குது, குழம்பு கொதிக்கும் போது எந்த கலரில் இருக்குன்னு பாருங்கள். அப்படியே நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்துட்டு கலர் வந்துட்டு மாறிடும்.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கணும் மக்களே, பார்த்துக்கோங்க. அப்புறம் நான் அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். தீ நல்லா பிடிச்சதுக்கப்புறம் சட்டியை தூக்கி வச்சுட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான் மக்களே. இந்த குழம்பு வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் எந்த அளவுக்கு ஈஸி அந்தளவுக்கு டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கொதிச்சுட்டு பார்த்தீங்களா? வேகலை, இப்போ தான் மக்களே கொதிச்சிச்சு. நான் மீன் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சூரை மீன் வந்துட்டு உடையாது மக்களே, டக்குன்னு உடையாது. ஆனால் குழம்பு உண்மைக்குமே சூப்பராக இருந்துச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு சுண்டை வந்துட்டு மக்களே. இப்போ வந்துட்டு என்ன செய்ய போகிறோன்னா தாளிக்க போகிறோம். கூட்டி வைக்கிற குழம்புக்கு வந்துட்டு எப்பயுமே கடைசியாக தான் தாளிக்கணும். வதக்கி வைக்கிற குழம்புக்கு முன்னாடியே தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிற மக்களே. கடுகு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெருஞ்சீரகம், வெந்தயம் போடக்கூடாது, பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன் மக்களே. அப்புறம் வெங்காயம் வெட்டி வச்சதை போட்டுக்கிறேன். அடுப்பு நல்லா டக்கு டக்குன்னு கருகிறது. கருவேப்பிலை அப்புறம் அவ்வளோதான் மக்களே. சட்டியில் உள்ளது அந்த க கடுகு, பெருஞ்சீரகம் எல்லாத்தையுமே எடுத்து போட்டுக்கிறேன். குழம்பு ரெடி ஆகிட்டு அப்படியே அந்த சட்டி அப்படியே அடுப்பில் வச்சு மீனை பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். சூரை மீன் பார்த்தீங்களா, சூப்பர் சூப்பர் பீஸாக இருந்துச்சு. எப்படா பொரிச்சு எடுப்போம்னு இருந்துச்சு மக்களே. வேகட்டும் பொறுமையாக இருப்போம் அப்படின்ட்டு இருந்தேன்.
அப்புறம் ஒரு சைடு வந்துட்டு மறு சைடு பரட்டி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு சூரை மீன் நல்லா வேகணும் மக்களே. நல்லா போட்டுருங்க. கொஞ்சம் நீங்கள் கேஸில் வச்சிங்கன்னா சிம்மில் போட்டுருங்க. இதே இது சின்ன சூறையாக இருந்துச்சுன்னா வந்துட்டு நாக்கரிக்குன்னு சொல்லுவாங்க, கேரா மீனுன்னு சொல்லுவாங்க. கேரா வந்துட்டு ரொம்ப ரத்தமாக இருக்கும். இதோட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அவ்வளோதான் மக்களே, நல்லா வெந்துட்டு பார்த்தீங்களா? எடுத்துக்கிறேன். மீதி இருக்கிற எல்லா மீனையும் போட்டுக்கிறேன் மக்களே. குழம்புக்குள்ள ஒரு மண்டை, பொரிக்கிறதுக்கு ஒரு மண்டை எடுத்துட்டேன். மண்டை வந்துட்டு நான் முன்னாடி சாப்பிட மாட்டேன், இப்போ தான் மக்களே சாப்பிட ஆரம்பித்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
மக்களே பார்த்தீங்களா சூரை மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்துட்டு வெந்தயம் போட வேணாம் மக்களே, பெருஞ்சீரகம் தான் போடணும் தாளிக்கிறதுக்காக. சூப்பராக இருக்கும். இந்த மணிக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சூரை மீன் குழம்பு. அப்புறம் சூரை மீன் பொரிச்சது பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு, அப்படியே எச்சி ஊறும் அந்த அளவுக்கு இருக்கும். இதான் மக்களே இன்னைக்கு எங்கள் வீட்டு சமையல். மக்களே சூரை மீன் குழம்பு வந்துட்டு எப்படி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள் மக்களே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு நாங்கள் வந்துட்டு இப்படி தான் குழம்பு வைப்போம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களுமே இந்த மணிக்கு ஒரு ட்ரை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. இப்படி மீன் வீடியோ வேணும், இப்படி சமையல் வீடியோ வேணும்னா தூத்துக்குடி மீனவர் பொண்ணு சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? Thank you மக்களே.